தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நெருங்கிக் கொண்டுள்ளது. அதிமுக திமுக இருவரும் கட்சிகள் கூட்டணிகள் பலப்படுத்துவதை மும்முரம் காட்டி வருகின்றன. தற்போது வரை திமுகவில் கூட்டணி கட்சிகள் சிதறாமல் இருக்கும் நிலையில் விசிக தனது ஆட்டத்தை திமுகவிற்கு எதிராக தொடங்கியுள்ளது. தினம்தோறும் செய்தியாளர்களை சந்திக்கும் திருமாவளவனிடம்
வணக்கம், நான் nainarnagendran பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
கூட்டணி விலகல் குறித்தும் திமுகவிடம் அதிக சீட் கேட்பீர்களா என தொடர் கேள்வி எழுப்பி வரும் வேளையில் thirumavalavan மழுப்பலாக பதில் சொல்லி கடந்த நிலையில் வெளிப்படையாக கூறியுள்ளது அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கடந்த இரு தினங்களுக்கு முன்னதாக திருச்சியில் ஒரே ஹோட்டலில் விசிக தலைவர் thirumavalavan, அதிமுக முன்னாள் அமைச்சர் vaigaiselvan மற்றும் மாநில பாஜக தலைவர் nainarnagendran ஆகியோர் தங்கியிருந்தனர். இதில் thirumavalavan vaigaiselvan சந்திப்பு நடைபெற்றது. சுமார் 20 நிமிடங்கள் இந்த சந்திப்பானது நடந்தது. அதேபோல் திருமாவளவனை தொடர்ந்து நயினார் நாகேந்திரனையும் vaigaiselvan சந்தித்தார். இந்த சந்திப்புக்கு பின் vaigaiselvan செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் திமுக கூட்டணியில் முதல் ஓட்டை விழுந்து விட்டது என்று தெரிவித்தார். ஆனால் thirumavalavan அது வெறும் இலக்கிய சந்திப்பு என்று மட்டுமே விளக்கம் அளித்தார். தமிழக அரசியலை பொறுத்தவரை விசிக துருப்புச்சீட்டாக இருந்து வருகிறது. இவர் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறினால் கண்டிப்பாக சறுக்கல்களை சந்திக்கும் என கூறப்படும் நிலையில் thirumavalavan நேற்று தெரிவித்த கருத்தால் திமுகவுக்கு ஷாக்கை கொடுத்துள்ளதார். தமிழ்நாட்டில் திமுக மட்டுமல்லாமல் அதிமுகவோடு சேர்வதற்கும் விசிகவுக்கு கதவுகள் திறந்திருக்கின்றன. ஆனால் அதிமுக கூட்டணியில் பாஜக இருப்பதால் அது முடியாது. பாமக மற்றும் பாஜக இருக்கும் கூட்டணியிலோ அணியிலோ விசிக இணையாது. இப்படி அனைத்து கதவுகளையும் மூடிவிட்டால் எப்படி கூட்டணி பேரம் பேசுவது என்று எல்லோரும் கேட்கிறார்கள். கூட்டணி பேரம் பேசுவதற்காக நாங்கள் கட்சியை நடத்தவில்லை என்று தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கையில் thirumavalavan இப்படியான ஆதரவு கொடுத்திருந்தால் ஏன் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கப் போகிறது, உங்களுக்கு திமுக தான் வேண்டும் என தெனாவட்டாக சொல்லிவிட்டு இப்போது பாமகவுடன் திமுக பேச்சுவார்த்தை நடத்துவதால் thirumavalavan கதற தொடங்கியுள்ளார். ஆனால் அதிமுக தரப்பில் இருந்து நாங்கள் கூட்டணி வைத்தாலும் நேர்மையாக இருக்கும், எதிர்த்தாலும் நேர்மையாக இருக்கும். எங்கள் கூட்டணி கட்சி பாரதிய ஜனதா கட்சி, உங்களுக்காக அவர்களை விட்டுக் கொடுக்க முடியாது. திமுக கூட்டணி கட்சிகள் திமுகவின் தொங்கு சதைகள், அவை அங்கேயே இருந்து அழிவதுதான் சரி என கருத்துக்கள் வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.